தொண்டர்களின் வியர்வையில் வளர்ந்த கட்சி தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் என திருமதி பிரேமலதா விஜயகாந்த் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை கழகத்தில் நடைபெற்ற கழக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்தார். மேலும் அதிமுக மற்றும் திமுகவுக்கு தேமுதிக சிம்ம சொப்பனமாக திகழ்வதாக தெரிவித்த திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கோடி கோடியாக கொள்ளையடித்து கட்சி நடத்துவதில் எந்த சாதனையும் இல்லை என்றும் கூறினார். மேலும் தொண்டர்களின் வியர்வையில் வளர்ந்த கட்சி தேமுதிக என்றும் பெருமிதம் தெரிவித்தார்.
எல்லாம் இன்னைக்கு திமுக அதிமுக லஞ்ச ஊழல், இன்னைக்கு கோடி கோடியா கொள்ளை அடிச்சு இன்னைக்கு கட்சி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அது பெருமை இல்ல. வேர்வை சிந்தி சொந்த காசுல இன்னைக்கு வரைக்கும் இந்த கட்சிக்காக உழைக்கிறீங்களே, இதுதான் சரித்திரம், இதுதான் சாதனை. தலைவர் எவ்வளியோ அப்படிதான் நாங்க தொண்டர்கள், நீங்க எல்லாம் உழைக்கிறீங்கல்ல, இந்த உழைப்புக்கு ஈடு இணை எதுவும் இல்லை. இது உண்மை, என் மனசுல இருந்து நான் பேசுறேன். இதெல்லாம் இதான் உண்மை, இதான் சரித்திரம், இதான் நாளைக்கு வரலாறு படைக்கும்.
அவ்வப்போது நடத்தப்படும் போலியான கருத்து கணிப்புகளை தேமுதிக கண்டுகொள்வதில்லை என்று குறிப்பிட்ட திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தேர்தல் கூட்டணி குறித்து தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் உரிய நேரில் முடிவெடுப்பார் என்று தெரிவித்தார்.
தேர்தலை சந்திச்சு வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டின் முதன்மை கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அந்த வழியை நோக்கி நாம இன்னைக்கு பயணிக்கிறோம். அதுக்கு தேவை கூட்டணியா, நல்ல கூட்டணியா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். தலைவர் நிச்சயமாக சரியான முடிவு சரியான நேரத்தில் இந்த முறை எடுப்பார் அப்படின்ற உறுதியை உங்க முன்னாடி நான் சொல்றேன்.
கேப்டன் விஜயகாந்த் செய்த தர்மம் மற்றும் தொண்டர்களின் வேண்டுதல் காரணமாக அவர் தலைமையில் தமிழகத்தில் ஆட்சி மலரும் என்றார். மேலும் தேமுதிகவால் தான் அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் ஆட்சியில் இருப்பதாகவும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அப்போது கூறினார்.